உன் மனசில் என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் இப்போ பேசு என்று அவள் இதழ் நோக்கி குனிய, வேண்டா செழியன், நான் சொல்றதை கேளு, ஒழுங்கா என்னை விட்டு தள்ளிப்போ என்று அவனை விலக்கும் வழி தெரியாமல் நொந்து போனவளுக்கு உடலெல்லாம் நடுங்க ஆரம்பித்தது. அவள் எந்த ஜென்மத்தில் செய்த புண்ணியமோ திடீரென்று யாரோ கதவை தட்ட சத்தம் கேட்டதில் சற்று திடப்படுத்தி கொண்டவள் அவனிடமிருந்து விலக முயன்றாள். ஆனால் அவனோ கதவு தட்டும் சத்தத்தையெல்லாம் கண்டுகொள்ளாமல் மீண்டும் மீண்டும் அவளை நெருங்கிக் கொண்டே போக சத்தம் விடாமல் அதிகரித்து கொண்டே இருந்தது. யாரோ வெளியில கதவை தட்டுறாங்க செழியன், கொஞ்சம் போங்க என்று அவனை மீண்டும் தள்ள முயற்சி செய்தாள். <laughs> எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை என்று அவளிடம் திமிராக சொல்லிவிட்டு, யாரா இருந்தாலும் கெட் லாஸ்ட் என்று வெளியில் கேட்கும்படி சத்தமாக கத்தினான். ஆனால் கதவு தட்டும் ஓசை நிற்கவில்லை. அதில் வெறியானவன் கதவு அருகே சென்று யாரு என்று கத்தினான். ஐயா, நான் தான், உங்களை பெரிய ஐயா பார்க்கணுன்னு கூப்பிட்டாரு, கொஞ்சம் உடனே வரீங்களா? அவர் உங்களை கையோடு கூட்டிட்டு வர சொன்னார் என்று வெளியில் ஒரு வேலையாள் அவனுக்கு பயந்து நடுங்கிய குரலில் சொன்னார். அதை கேட்ட பிறகுதான் அக்ஷராவிற்கு உயிரே வந்தது. சரி, நான் உடனே வரேன், நீ போ என்று அந்த ஆளை அனுப்பி வைத்துவிட்டு பின்னால் திரும்பி அவளை பார்க்க, அவளோ அந்த அறையின் ஓரத்தில் சென்று கால்களை குறுக்கி அமர்ந்திருந்தாள். ஆனால் பயத்தை தாண்டி முகத்தில் ஒருவித நிம்மதி இருப்பதை செழியனால் நன்றாகவே உணர முடிந்தது. அதில் இடுப்பில் கை ஊற்றி அவளை பார்த்து திமிராகச் சிரித்து, இன்னைக்கு வேணும்னா நீ லக்கியாக இருந்திருக்கலாம், என்கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கலாம். ஆனால் எல்லா நாளும் இதே நடக்கும்னு கனவு காணாத. எனக்கும் உனக்கும் சீக்கிரமே கல்யாணம் ஆக போகுது. அதனால் அதுக்கப்புறம் என்கிட்ட இருந்து இப்படிலாம் தப்பிக்க முடியும்னு நினைக்க வேண்டாம், புரிஞ்சுதா? இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, நீ எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும் இல்லையா, அதுக்கு தான் என்று போகும்போது கூட அவளை மிரட்டிவிட்டு அங்கிருந்து சென்றான். அவனது வார்த்தைகள் பயத்தை கொடுத்திருந்தாலும் தான் பேசிய எதற்கும் அவள் வருத்தப்படவே இல்லை. இதெல்லாம் என் மனசில் இருக்குன்னு அவனுக்கு தெரியணும், அப்போவாவது இந்த கல்யாணத்தை நிறுத்துறாரான்னு பார்க்கலாம் என்று தனக்குத்தானே தைரியம் சொல்லிக் கொண்டவள் மீண்டும் மீண்டும் இதையே செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து கொண்டாள். ஆனால் அது எப்படிப்பட்ட விளைவுகளை கொடுக்கப் போகிறது என்று அவளுக்கு அப்போது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. காலை எழுந்தவுடன் ஜீவா, ஹரிஷ் இருவரும் விக்டர் எங்கே இருக்கிறான் என்று கேட்டு அவனை தேடி வந்தனர். நேற்றிரவு அவனை பார்க்க வேண்டும் என்று நினைத்திருக்க அது முடியாமல் போய்விட்டதால் இப்போது எழுந்தவுடன் வந்துவிட்டனர். உறங்காமல் கட்டில் அருகே ஒரு நாற்காலியில் அமர்ந்திருந்தான் விக்டர். ஹரிஷை பார்த்தவுடன், நீங்கள் ரெண்டு பேரும் நைட்டு நல்லா தூங்குனீங்களா, எதுவும் பிரச்சனை இல்லையே என்று விசாரித்தான். அவன் முகத்தை பார்த்தாலே அவன் நிச்சயம் இரவு உறங்கவில்லை என்பதை நன்றாக தெரிந்தது. என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க, இப்போ உனக்கு எப்படி இருக்கு என்று அவன் தோளில் கை போட்டபடி கேட்டான் ஹரிஷ். கமாண்டர் இறந்துட்டாருங்கிற உண்மை இன்னும் என்னை காயப்படுத்திக்கிட்டே தான் இருக்குது. என்னால் இன்னும் அதை ஏற்றுக்க முடியல. எனக்கு தெரியும் யாரும் நிரந்தரமாக வாழ இந்த உலகத்துக்கு வரலன்னு. என்னமோ தெரியல, அவர் இல்லைன்னு என்னால் நம்பவே முடியல. அப்புறம் நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், அதை பற்றி உங்ககிட்ட பேசணுன்னு தான் நினச்சேன்.
நீங்களே அதுக்குள்ளே இங்கே வந்துட்டீங்க என்று சொன்ன விக்டரை புரியாமல் என்ன என்பது போல பார்த்தனர் ஹரிஷ், ஜீவா இருவரும். அது பயப்படுற மாதிரி விஷயம் கிடையாது. ஆரம்பத்திலிருந்து நானும் ஹரிஷும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒரு அண்ணன் தம்பி மாதிரி தான் பழகிட்டு இருக்கோம். ஜீவா எனக்கு ரொம்ப பழக்கம் இல்லைனாலும் ஜீவாவும் நல்ல பையனாக தான் இருக்கான். ஆனால் இன்னையிலேருந்து நம்ம 3 பேருமே அண்ணன் தம்பி மாதிரி இருக்கலாமா? உங்கள் 2 பேரையும் எப்போவுமே என் கூடவே வச்சுக்கணும். நீங்கள் 2 பேரும் என் கூட இருந்தால் எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை என்று இப்போது தனக்கென தன் பக்கத்தில் யாருமே இல்லை என்று வருந்தியவன் ஹரிஷ் மற்றும் ஜீவாவின் உண்மையான நட்பை எப்பொழுதும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என நினைத்தான். அதை கேட்ட ஜீவா மகிழ்ந்து போய், இதை கேட்கவா இவ்வளோ யோசிச்ச? நீ எப்போவுமே எங்கள் ஃப்ரெண்டு தான், இனிமே எங்களோட பிரதர் கூட, அவ்வளோதான், எனக்கு இதில் முழு சம்மதம் என்று சொல்ல இருவரும் ஹரிஷை பார்த்தனர். என்ன எதுக்கு பார்க்குறீங்க? நான் என்ன வேண்டாம் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் 2 பேரும் எப்போவுமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பிரதர்ஸ் தான். இதை மறுபடியும் ஒரு தடவை சொன்னால் தான் தெரியணுமா என்ன என்று இருவர் தோளிலும் கை போட்டுக்கொண்டு சிரிக்க விக்டர் மிகவும் சந்தோஷப்பட்டான். பிறகு மூவருமே அங்கிருந்து சுழற் நாற்காலியில் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். அப்போது திடீரென ஞாபகம் வந்தவனாக, ஹரிஷ், உங்ககிட்ட முன்னாடியே கேட்கணும்னு நினச்சேன், மறந்தே போச்சு. இப்போ ரீசெண்டாக உனக்கு ஏதோ பிரச்சனை வந்துச்சுன்னு கேள்விப்பட்டேன். யாரோ உங்ககிட்ட தேவையில்லாமல் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணதான் சொன்னாங்க. அது என்னாச்சு, என்ன விஷயம்னு சொன்னால் அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்குறேன் என்று சொல்ல அதற்கு வேண்டாம் என்பது போல தலையாட்டி, அது ஒரு சின்ன பிரச்சனை தான், எல்லாத்தையும் நானே சரி பண்ணிட்டேன், நீ எதுவும் பண்ண தேவையில்லை என்று கூறினான் ஹரிஷ். பிறகு விக்டர், நீங்கள் 2 பேரும் இப்போ போனீங்கன்னா திரும்ப எப்போ வருவீங்கன்னு தெரியாது, அதனால் இங்கே கொஞ்ச நாள் தங்கி இருந்துட்டு போங்க. இந்த இடத்துல சுற்றி பார்க்கறதுக்கு நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் 2 பேரும் இங்கேருந்து அதெல்லாம் பார்த்துட்டு போகணும்னு நான் ஆசைப்பட்றேன் என்று சொல்ல அதை கேட்டு சிரித்த ஹரிஷ், நாங்கள் 2 பேரும் இங்கேயே இருந்துட்டா அங்கே இருக்கிற வேலையெல்லாம் யார் பார்ப்பாங்க? ஏற்கனவே நாங்கள் வந்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது, நாங்கள் உடனே கிளம்பி ஆகணும், அதனால் நீ எங்களை தப்பாக எடுத்துக்காத என்று சொல்ல விக்டர் அதையும் புரிந்து கொண்டான். தனக்காக இருக்கும் வேலைகளை விட்டுவிட்டுத்தானே இருவரும் இங்கு வந்தனர், அதனால் இங்கே இருக்கும்படி சொன்னது தவறு என்று நினைத்தவன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் 2 பேரும் போகிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன் என்று சொன்னவன் இருவரையும் பொதுவாக கைகளை பிடித்து கொண்டு, நல்லா கேட்டுக்கோங்க, உங்கள் 2 பேருக்கும் எப்போ எந்த பிரச்சனை வந்தாலும் அடுத்த நிமிஷமே நீங்கள் என்கிட்ட தான் வரணும். என்னால் பிரச்சனையை சரி பண்ண முடியும்னு நான் எப்போவுமே சொல்ல மாட்டேன், ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு பலம் இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் அதை சரி பண்ண என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவேன். எப்போவுமே நான் ஒருத்தன் இருக்கேன்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க என்று சொல்ல இருவரும் மாறி மாறி அணைத்து கொண்டு விடைபெற்று கொண்டனர். ஹரிஷ், ஜீவா இருவரும் வீடு செல்வதற்கு தேவையான ஏற்பாடுகள் அனைத்தையும் விக்டர் செய்து முடித்தான். மதிய உணவிற்கு பின் ஜீவா மற்றும் ஹரிஷ் இருவரும் அங்கிருந்து கிளம்பினர். அவர்கள் இருவரும் மீண்டும் தங்கள் இடத்திற்கு வந்து சேர்ந்து சில மணி நேரங்கள் கடந்திருக்க திடீரென ஹரிஷ், உன் மனசில் என்ன பிளான் இருக்கு, நீ என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னு சொல்லு ஜீவா என்று கேட்டான். எனக்கு தெரிஞ்சு இனிமேல் தான் பெரிய பிரச்சனை எல்லாமே வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். கமாண்டர் இருந்த வரைக்கும் எல்லாரும் அமைதியாக தான் இருந்தாங்க. இப்போ அவர் இல்லாததுனால எல்லாருமே அவங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பண்ணுவாங்க. நம்ம இன்றைக்கி அங்கேயே பார்த்தோமே. இனிமேல் இந்த எல்லா ஹீலிங் ஸ்கூல்ஸும் ஒன்றா இருக்கிறது கூட வாய்ப்பு கம்மி தான். ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக பேரும் புகழும் அடையணும்னு எப்போவோ முடிவு பண்ணிட்டாங்க.
அதனால் இனிமே ஒன்றா இருக்க மாட்டாங்க என்று சொன்னவன் அவனது ஆசான் இறப்பிலிருந்து இந்த ஹீலிங் ஸ்கூல்களுக்கு பின்னால் நடக்கும் அரசியலை பற்றி தெளிவாக புரிந்து கொண்டான். சரிடா, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ என்ன பண்ண போற என்று ஹரீஷ் கேட்க, நான் இனிமேல் எந்த ஸ்கூல்லையும் படிக்க போகிறதில்ல, அந்த ஹீலிங் ஆர்ட்ஸ் இங்கே ஒரு வியாபாரமாக மாறிக்கிட்டு இருக்கு என்று தெளிவாக தனது முடிவை கூற, நீ சொல்கிறது ஒரு விதத்தில் சரிதான், ஆனால் இதை பற்றி கொஞ்சம் யோசிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ எனக்கு ஹீலிங் ஸ்கூலில் ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நீ இங்கேருந்து கிளம்பு, நான் அங்கே போய் அந்த வேலையை முடிச்சுட்டு வரேன் என்று அங்கிருந்து கிளம்ப போனவனை, ஒரு நிமிஷம் இரு ஹரிஷ் என்று தடுத்தான் ஜீவா. அவன் திரும்பி பார்க்க, இப்போ எதுக்காக அங்கே போகிற நீ? அங்கே உனக்கு என்ன வேலை இருக்குது? அங்கே நீ போக வேண்டாம். அவங்க எல்லாரும் சேர்ந்து என்னோட மாஸ்டருக்கு என்ன பண்ணாங்கன்னு உனக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக அங்கே போகிற? நீ அங்கே போக வேண்டாம் என்று தடுத்தவனுக்கு ஹரிஷை அங்கு அனுப்ப மனமே இல்லை. காரணம், இறப்பதற்கு முன்னால் சிவம் ஜீவாவிடம் தன்னை கொலை செய்ய முயன்றவர்களில் ஹீலிங் ஸ்கூலை சேர்ந்தவர்களும் இருந்தார்கள் என்று கூறியிருந்தார். அவருக்கே அந்த நிலை என்றால் ஹரீஷிடமும் அவர்கள் அதை போல் நடந்து கொள்வார்கள் என்று நினைத்தான். நீ பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைடா, நான் அங்கே மறுபடியும் போய் சேரலாம் மாட்டேன். எனக்கு வேற ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அது அங்கே போய் தான் முடிக்கணும். அதுக்காக தான் அங்கே போகிறேன்னு சொல்கிறேன். நீ என்னை பற்றி கவலைப்படாத, யாராலும் என்னை எதுவும் பண்ண முடியாது, நீ தைரியமாக இரு. ஆனால் இப்போ போகிறத தவிர என்கிட்ட வேறு வழி இல்லை என்று ஹரீஷ் புரிய வைக்க முயற்சி செய்தான். ஜீவாவும் அதற்கு மேல் இதை பற்றி பேசி பிரச்சனை செய்ய வேண்டாம் என்று நினைத்து, நீ சொல்கிறது எனக்கு புரியுது, இப்போ அங்கே போகிறத தவிர உங்ககிட்ட வேறு எந்த வழியும் இல்லை, அதனால் நான் உன்னை அனுப்புகிறேன். அப்புறம் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. என் மென்டாருக்கு ஒரு பையன் இருக்கான்னு உனக்கே தெரியும். இப்போதைக்கு மிச்சம் இருக்கிறது அவன் ஒருத்தன் மட்டும்தான். அவனை எப்படியாவது கூட்டிகிட்டு வந்து என் கூட வச்சுக்கணும் என்று சொன்ன ஜீவா தனக்கு ஒரு முக்கிய வேலை இருப்பதாக உணர்த்தினான். பிறகு, சரி நீ போய் உன்னோட வேலையை பாரு, நான் போய் என்னுடைய வேலையை பார்க்குறேன், எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் மறுபடியும் மீட் பண்ணலாம் என்று இருவரும் பொதுவாக பேசிக்கொண்டு அங்கிருந்து அவரவர் வேலைகளை பார்ப்பதற்கு பிரிந்து சென்றனர். இங்கே இருக்கும் மூலிகை மருந்து சொசைட்டி மிகவும் பிரபலமாக இருந்தது. ஒரு பக்கம் மாணவர்கள் படித்து கொண்டிருக்க ஒரு தளம் முழுவதும் மருந்து கடை போல செயல்பட்டது. என்னதான் பெரிய பெரிய வியாதிகளை குணப்படுத்த முடியாதென்றாலும் இங்கிருக்கும் மூலிகை மருந்துகளால் சாதாரண காய்ச்சல், தலைவலி போன்றவற்றை சுலபமாக குணப்படுத்த முடிந்தது. சாதாரண மருந்துகளை விட இந்த மருந்து விலையும் கம்மியாக இருந்ததால் மக்கள் இந்த மருந்தையே அதிகம் வாங்க ஆரம்பித்திருந்தனர். ஹரீஷ் உள்ளே நுழைய ஒரு பக்கம் மருந்து வாங்க வந்துவிட்டு வெளியே செல்பவர்களின் கூட்டம் அதிகமாக இருந்தது. உள்ளே வந்தவன் ஒரு மர பெஞ்ச் ஒன்றில் அமர்ந்து அந்த இடத்தை சுற்றி பார்த்தான். இங்கு இருப்பவர்களின் உண்மை முகம் தெரிந்த பிறகு அதை எப்படி எடுத்துக்கொள்வது என்று இன்னும் கூட அவனுக்கு புரியவில்லை. ஒரு பக்கம் மக்களுக்கு தேவையான மருந்துகளை மலிவான விலையில் கொடுத்து உதவி செய்கிறார்கள். இன்னொரு பக்கம் தங்களுக்கு தேவையானதை செய்து கொள்ள எந்த எல்லைக்கும் செல்கிறார்கள். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் சிவம் மரணம். இவங்க எல்லாரும் எப்படி புரிஞ்சுக்கிறதுனே தெரியலையே, இவங்களை பற்றின உண்மையை வெளியில சொன்னா யாரும் நம்பவும் மாட்டாங்க என்று நினைத்தவனுக்கு இறுதியாக அவனிடம் ருத்ரவேந்தர் கூறியது கூட ஞாபகம் வந்தது. இவர்களெல்லாம் முன்பக்கம் ஒரு வேலையும் பின்பக்கம் ஒரு வேலையும் செய்கிறார்கள் என்று ஏற்கனவே அவர் கூறியிருந்தாரே, அதற்கான அர்த்தம் இப்போதுதான் புரிகிறது. ஆனால் அவர் சொன்னதை விட பல மடங்கு தீவிரமான வேலைகளில் இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று புரிந்து கொண்டவன், நல்ல வேளை அந்த நதியா அன்னைக்கு எனக்கு கொடுத்த வாய்ப்பை நான் ஏற்றுக்கல, இல்லைனா இந்நேரம் நானும் இவங்களில் ஒருத்தனா மாறி இருப்பேன், இவங்களுக்கு எதிராக என்னால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிருக்கும் என்று நிம்மதியாக நினைத்தவன், ஒருவேளை அன்று சொன்னது போல செய்திருந்தால் இன்று விக்டருக்கு கூட அவனால் உதவி செய்திருக்க முடியாது, எதிரிக்கு உதவி செய்தான் என்று அதை வைத்து பெரிய பிரச்சனை செய்திருப்பார்கள். இதெல்லாம் யோசித்து நிம்மதியாக இருந்தவன் நதியாவிற்கு ஃபோன் செய்தான். நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் ஸ்கூலுக்கு வந்துட்டேன், என்ட்ரன்ஸ் கிட்ட தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொன்னால் நான் அங்கே வந்துடுவேன் என்று கேட்டான். அவளை பார்க்கத்தான் இவ்வளவு தூரம் வந்திருப்பான் போல. ஓ ஹரிஷ், நீ வந்துட்டியா? ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, நானே வந்துடுறேன் என்று அவன் வருகையில் இன்பமாக மகிழ்ந்தவள் அவனை தேடி வேகமாக தானாகவே அங்கு வந்தாள். ஹரிஷ் எதுவும் பேசாமல் ஃபோனை கட் செய்து விட்டான். ஹரிஷ் நதியாவின் ஃபோனை வைத்தவுடன் நிகிதாவிடமிருந்து அழைப்பு வந்தது. அதை எடுத்து காதில் வைக்க, பிரசிடென்ட், நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்க? இப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா? உங்ககிட்ட பேசலாமா என்று மிகவும் மரியாதையாக வினவினாள். என்னாச்சு? கம்பெனியில் ஏதாவது பிரச்சனையா என்று நிச்சயம் பிரச்சனைக்காகத்தான் அவள் அழைப்பாள் என்று முடிவே செய்து வைத்திருந்தவன் வேகமாக கேட்டான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நம்ம ஆஃபீஸில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் செழியன் ஒருத்தர் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காரு, அதுக்கு தான் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணேன் என்று சொல்ல, செழியன் என்று சொன்னவுடன் அவர் யார் என்று புரிந்து கொண்டான். அவன் எதுக்காக ஏன் ஆஃபீஸில் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான் என்று கேள்வி வந்ததில், அவன் எதுக்கு வந்திருக்கான், ஏன் வந்தான், ஏதாவது கேட்டிங்களா, அவனுக்கு என்ன வேணுமா என்று அடுத்தடுத்த கேள்விகளை கேட்க, அவர் தான் அவங்க குடும்பத்தோட மூத்த வாரிசுன்னு சொன்னார். அவருக்கு நிறைய பில்ஸ் வேணும்னு கேட்குறாரு, அதெல்லாம் கொடுத்தா தான் இங்கேருந்து போவேன்னு சொல்கிறாரு. எனக்கு என்ன சொல்லி அவர் அனுப்புறதுன்னு ஒன்றும் புரியல என்று அவள் குழம்பி போய் சொல்ல, பிரச்சனை பண்ணுறதுக்குன்னே வந்திருப்பான் போல என்று புரிந்து கொண்டான் ஹரிஷ். முதலில் ஹரிஷின் மீடியா கம்பெனி இந்த அளவிற்கு பிரபலமாகப்படவில்லை. ஆனால் 100க்கும் மேல் பவர் பில்களை அவனால் கொடுக்க முடியும் என்ற செய்தி பரவியவுடன் பலர் அதை வாங்குவதற்கு முன்வந்தனர். பெரிய பெரிய கம்பெனிகளில் இருந்து கூட எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் கொடுக்கவும் தயாராக இருந்தனர். அவை அனைத்தும் பிசினஸ். ஆனால் இப்பொழுது செழியன் வந்திருப்பது அதற்காக அல்ல, வேண்டுமென்றே ஏதாவது பேசி வம்பு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அங்கு வந்திருக்கிறான் என்று ஹரிஷுக்கு நன்றாகவே தெரியும். அனைத்தையும் யோசித்து பார்த்துவிட்டு, இப்போ என்ன பண்ணணும்னு சொல்றான் என்று கேட்டான். சார், நீங்கள் வந்து அதை கொடுத்தாதான் வாங்கிட்டு போவேன்னு சொல்கிறாரு, நீங்கள் வர முடியுமா என்று அடுத்த கேள்வியை கேட்டாள். நோ, எனக்கு வேற நிறைய முக்கியமான வேலை இருக்குது, என்னால் இப்போ அங்கே வர முடியாது. அப்புறம் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி அவங்ககிட்ட சொல்லுங்கள், 100 மாத்திரை இல்லை, ஒரு மாத்திரை கூட உனக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லுங்கள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.